ஹாய் எல்லாருக்குமே வணக்கம். நம்ம எல்லாருமே ரொம்ப ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருந்த 2024 IPL cricket match இன்னைக்கு ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. ஸோ நீங்க சிஎஸ்கே ஃபேன் இல்ல தல டோனியோட ஃபேனா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸோ உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் டோனி அவர்களை பத்தி தாங்க சொல்லணும். ஸோ மொத்தமா IPL cricket match எத்தனை நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? 226 கிரிக்கெட் மேட்ச் நடந்திருக்குதுங்க. அந்த 226லயுமே டோனி அவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ உண்மையாவே இது பெரிய விஷயம் தான். ஏன்னா ஒரு மனுஷன் இருந்தா அவங்களுக்கு தனிப்பட்ட விஷயத்துல ஏகப்பட்ட பர்சனல் இஷ்யூஸ் இருக்கலாம். ஆனா அந்த எந்த ஒரு பர்சனல் ப்ராப்ளத்தையுமே கொண்டு வந்து தன்னுடைய கிரிக்கெட்ல காமிக்காம பக்காவா 226 IPL cricket மேட்ச்லயுமே விளையாண்டுருக்காருன்னா பாத்துக்கோங்க. அதுல அவருக்கு அங்கங்க சின்ன சின்ன கை கால் அடிபட்டது அந்த மாதிரி இஷ்யூஸ்க்காக அவர் ரெஸ்ட் எடுத்திருந்திருக்கலாமே தவிர வேற அவர் வந்து இந்த கிரிக்கெட் மேட்ச்ல பார்ட்டிசிபேட் பண்ணாம இருந்ததே கிடையாதுங்க. ஸோ அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டான கிரிக்கெட் வீரர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நிறைய பேருக்கு டோனியை பிடிக்காதவங்க யாருமே கிடையாதுங்க. ஸோ நான் சின்ன வயசுல இருக்கிறப்போ நான் எங்க ஊர் கிராமம், எங்க கிராமத்துல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. இந்த கிரிக்கெட் மேட்ச் வந்துருச்சுனாவே எல்லாரும் உட்காந்து பார்த்துட்டு இருப்போம். ஸோ அப்ப ஒரு வார்த்தை சொல்லுவாங்க தாத்தா பாட்டிங்கெல்லாம், 11 முட்டாள்கள் உட்காந்து விளையாண்டுட்டு இருக்காங்க, இத 11,000 முட்டாள்கள் டிவியில பாத்துட்டு இருக்காங்க அப்படின்னு கிண்டலா சொல்லிட்டு போவாங்க. ஸோ ஆனா அதை சொல்லிட்டு போறவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க. அந்த கிரிக்கெட்டை ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து அப்படியே ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டு பாக்குற அந்த என்ஜாய்மெண்ட் இருக்குது பாத்தீங்களா, அது வேற லெவலுங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி உட்காந்து ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணி கிரிக்கெட் மேட்ச் பாக்குறது பிடிக்கும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நான் சின்ன வயசுல முக்கியமா ஒரு விஷயம் சொல்லணுங்க. நான் சின்ன வயசுல எங்க அண்ணா எல்லா ஃப்ரெண்ட்ஸோட கிரிக்கெட் விளையாடுவாங்க. ஸோ எனக்கு கிரிக்கெட் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா விளையாட தெரியாது. என்னை வந்து பால் பொறுக்கி போடுறதுக்குலாம் சேர்த்துக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி நான் வேணா விளையாண்டுருக்கேன். ஸோ அந்த டைம்ல எங்க அண்ணா ஒவ்வொருத்தரும் வந்து கிரிக்கெட் விளையாடுறப்போ வந்து சச்சின், டோனி, விராட் கோலி இந்த மாதிரி அவங்களோட பேரை வந்து கிரிக்கெட் வீரர்களோட பேரை மாத்தி மாத்தி வச்சு அப்பவே விளையாடுவாங்க. ஸோ அந்த மாதிரி சின்ன வயசுல நீங்களும் இந்த மாதிரி விளையாடுறப்போ உங்களோட பேரெல்லாம் வந்து கிரிக்கெட் வீரர்களோட பேர்ல மாத்தி மாத்தி விளையாண்டுருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வந்து வேற லெவல்ல இருக்குங்க. ஸோ இது எதுக்காக இந்த வீடியோ பதிவு அப்படின்னா, இந்த இன்னைக்கு IPL வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ எல்லாருமே வந்து வீட்டில் ரொம்ப ஜாலியா வந்து கிரிக்கெட் பார்த்துட்டு இருந்திருப்போம். ஸோ எல்லாருக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, டோனி அவர்கள் இந்த மேட்ச் விளையாடுவாங்க, இது அவருடைய கடைசி மேட்ச் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா அவரு இந்த IPLல இந்த மேட்ச்ல வந்து அவர் கேப்டன் இல்ல அப்படின்னு கேக்குறப்போ நமக்கே வந்து கொஞ்சம் மனசு வந்து கஷ்டமா தான் இருக்கு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த IPL